Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் கமெண்ட் கேட்டிருந்தாங்க, எனக்கு periods மூணு நாள் தள்ளி போயிடுச்சு சிஸ்டர், ஆனால் kit'la செக் பண்ணி பார்த்தேன் நெகட்டிவ்னு வருது, அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு. இதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ நாள் தள்ளி போனாலே குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த தடவை குழந்தை ஓகே ஆயிடணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். கிட் செக் பண்ணும்போது உங்களுக்கு ஒருவேளை நெகட்டிவ் வந்துருச்சுன்னா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்போ செக் பண்ணுறது நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அஞ்சு நாள் கழித்து செக் பண்ணுறதை தான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இப்போ டூ டேஸ் த்ரீ டேஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கூட தள்ளி போகும். ஸோ எப்பயுமே பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தொம்போது நாளில் பீரியட் ஆவாங்க. அந்த மாதம் ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு நாளில் periods ஆகும். ஸோ ஒரு த்ரீ டேஸ் தள்ளி போகுது அப்படின்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி உடனே நீங்கள் பார்க்காம அஞ்சு நாள் கழித்து நீங்கள் பார்க்குறது நல்லது. ஸோ அது நம்பர் ஒன் பாயிண்ட். எதுக்கு அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை தங்கியிருந்தாலுமே த்ரீ டேஸில் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது லைட்டான லைனு மைல்டான லைனு உங்களுக்கு வந்து ஒரு ஃப கன்ஃபியூஷனாக தெரிய வாய்ப்பு இருக்குது. இதே இது அஞ்சு நாள் கழிச்சுன்னா இப்போ குழந்தை தங்கியிருக்குன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து லைன் வந்து காட்டும் பிங்க் கலரில் ரெண்டாவது கோடு. ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் வந்து வெயிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் தான் வருது, ஒரே ஒரு லைன் தான் வருது, இல்லைனா ரெண்டாவது கோடு வந்து வெள்ளையாக வருது, சரியாக தெரியலை அப்படின்னா அப்போதைக்கு நீங்கள் நெகட்டிவ்னு தான் அர்த்தம். ஸோ இன்னொன்று என்ன பண்ணலாம் நீங்கள் அப்படின்னா, இன்னொரு அஞ்சு நாள் வந்து வெயிட் பண்ணி செக் பண்ணலாம். அந்த இன்னொரு அஞ்சு நாளில் உங்களுக்கு வந்து periods ஆகுது, குழந்தை உருவாகலைன்னா அந்த periods ஆகிடும். இன்னொரு அஞ்சு நாள் கழிச்சுன்னும் போது ஒருவேளை ஏர்லி ஸ்டேஜாக மொதல் இருந்திருந்தால் அந்த அஞ்சு நாளில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட periods தள்ளி போய் அஞ்சு நாள் கழித்து செக் பண்ணுங்கள். நெகட்டிவ்னு வந்துருச்சுன்னா திரும்ப ஃபைவ் டேஸ் வெயிட் பண்ணுங்கள். அந்த ஃபைவ் டேஸ்க்குள்ளே periods வர வைக்க ரெமிடிஸ்லாம் எதுவுமே எடுக்காதீங்க, பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். இப்போ பத்து நாள் ஆயிடுச்சு இன்னமும் நெகட்டிவ்னு வருது அப்படின்னா நீங்கள் சீரியஸாக ட்ரை பண்ணுறவங்களா இருக்கீங்கன்னா அடுத்து பிளட் டெஸ்ட் வந்து பண்ணி பார்க்கலாம். ஸோ பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பீட்டா ஹெச்சிஜி பிளட் டெஸ்ட்டில் வந்து நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்களா இல்லையான்னு தெரிஞ்சிடும். ஏன்னா கிட்டு மேலே எனக்கு டவுட்டாக இருக்குது, எனக்கு எப்பயுமே இந்த மாதிரி தள்ளி போனதே இல்லை, டான்னு எனக்கு முப்பது நாள் வந்துடும், இந்த தடவை நாற்பது நாள் ஆயிடுச்சு வரலை அப்படின்னா பீட்டா ஹெச்சிஜி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இது நீங்களே லேபில் கொடுத்து பண்ணினாலும் சரி, பக்கத்தில் உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் லேபில் பண்ணாலும் சரி, இல்லை நேராக பத்து நாள் ஆயிடுச்சு இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணான்னு நீங்கள் டாக்டரை போய் பார்க்கலாம். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கே ஸ்கேன் பார்ப்பாங்க, இல்லைன்னா பிளட் டெஸ்ட் அவங்களும் எழுதி கொடுப்பாங்க என்ன அப்படின்னு. எந்த டாக்டருமே பார்த்திங்கன்னா உடனே நெகட்டிவ் அப்படின்னவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஹோப் இல்லாமல் பேச மாட்டாங்க. உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் கொடுத்து அனுப்புவாங்க. அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை நீங்கள் போடும்போது உங்களுக்கு குழந்த உருவாகலைன்னா பீரியட் ஆகிடும், குழந்தை இருக்குன்னா ப்ரெக்னென்சி வந்து ஸ்ட்ராங் ஆக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ பயப்படாமல் அந்த டேப்லெட்டையுமே நீங்கள் போடலாம். எனக்கு நெகட்டிவ்னு வந்திருக்கு ஆனால் குழந்தை இருக்குன்னு நான் நினைக்கிறேன், இப்போ இந்த டேப்லெட் போட்டால் பீரியட் ஆயிருமான்னு பயப்படாதீங்க. குழந்தை இருந்துச்சுன்னா அந்த டேப்லெட் போட்டு பீரியட் ஆகாது. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னும் கேட்டகரி என்ன, இர்ரெகுலர் periods இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேறு கணக்கு. அவங்களுக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா kit'la தெரியாமல் ரொம்ப டிலேவாக தெரியும். இர்ரெகுலர் periods இருக்கவங்க எப்போ செக் பண்ணலான்னா நாற்பத்தஞ்சு நாள் போல் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். மேக்ஸிமம் ஐம்பது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறமும் ஒரு டபுள் லைன் காட்டலைன்னா periods வர வைக்கிற ரெமெடி எடுத்துகிட்டு பீரியட்ஸை ரெகுலர் ஆக்கிட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.